Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி உத்திரம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆனி திருமஞ்சனம், ஆனி உத்திரம் என்றும் அழைப்பார்கள். ஆனி திருமஞ்சனம் ஸ்ரீ Nataraja பெருமானுக்கு உரிய அற்புதமான உன்னதமான ஒரு திருநாள். திருமஞ்சனம் என்றால் மங்கள ஸ்நானம், அதாவது மங்கள நீராட்டு. சிவன் ஆலயங்களில் முதன்மையான கோவிலான சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் திருமஞ்சனம் என்றே அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் அனைத்து ஸ்தலங்களிலும் ஆனி திருமஞ்சனம் முக்கியமான வைபவமாக கொண்டாடப்படுகிறது. நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்க இந்த விழா நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. நடராஜர் கோவிலில் நிகழும் ஆனி திருமஞ்சனம் நிகழ்வையும் தேரோட்டத்தையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்தில் கண்டு ரசிப்பார்கள். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழாவும் ஆனி மாதத்தில் நடைபெறும் ஆனி திருமஞ்சன திருவிழாவும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். ஏனெனில் இந்த இரண்டு உற்சவத்தின் போதுதான் மூலவராகிய ஆனந்த நடராஜமூர்த்தி சிவகாமி சுந்தரி அம்பாளுடன் உற்சவராக தேரில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி உத்திரம் வரும் ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி உத்திரம் வரும் ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சிதம்பரம் ஆனி உத்திர நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.